அடி அடி அடிச்சு அடிச்சு உடச்சு விட்டு இதோட நீ போய் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து பிச்சை எடு. ஒரு அம்மன் அடி குண்டியா பார்த்து இந்த அடி அடிக்கிறீங்க, அப்ப நாளை பண்ணி இப்படி கச்சேரி அனுப்புவாங்க.
அதுக்காக பிச்சை எடுக்க சொல்ற?
அப்புறம் இந்த அடி அதுக்கே அடிச்சாலும் என்ன பண்றது? இவ்வளவு நேரம் என்னடி பண்ணீங்க?
அவங்கள பாடினாங்க, நாங்களாம் ஆடணும், கச்சேரி பண்ணோம்.
நல்லா பாடுவீங்களா? அப்ப இந்த மேடையில் சின்ன போட்டி வச்சுக்கிறோமா, பாட்டு போட்டி.
என்ன போட்டி? சரி,
இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவரும் மனசாட்சியை தொட்டு கைதட்டுங்க பார்ப்போம். போதும், பொம்பளை எல்லாம் கைதட்டாத வீட்டுக்கு கிளம்புங்க தா.
எல்லாரும் போய் சொல்லு.
அப்பவே வென்றுட்டேன், கை தட்டாம.
சரி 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 சரி, வேகமா பாடுங்கம்மா.
மனசு மயங்கும் இருக்கும்
மசத்தை புடுங்க போடிக்கிட்டு பண்றேன் சீதா.
எருக்கஞ்செடி யாரோ இறுக்கி கொடுத்த என் மாமா.
கருவை கட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாம் போமா.
ஏய்
வாங்க சார் வாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் வெறும் பதினஞ்சு ரூபா தான் கம்பெனிக்காக சேஃபாக கொடுக்குறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அரைப்பாடி லாரியோ இல்லை கண்டெய்னர் லாரியை பிடிச்சி சேவியர் இழுத்துக்கிட்டு ஓட்டிட்டு சொல்லுவோம். என்ன கச்சேரியா டோக்கன் விளம்பரம் என்னடா பாட்டு பாரு.
கண்ணா உன் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
வந்து நசுக்கு கட்டணம் தான் கடிச்சு விட்டா அப்புறம் மேக்கப் ரூம்ல இப்படி பட்டக்கு பட்டக்குன்னு ஓதுவாங்க.
கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான்
கும்பத்தை கலட்டின மாவிளக்கு என்ன
கோடி அருவி கொட்டுதே.
அடி அம்மா ஓம் சக்தி. அம்மா வீட்டுல தூங்குதோ, அதுக்கு லோ பிரஷர் இங்க இங்கிட்ட வாத்தா நல்ல பாட்டா பாடு, எம்பிட்டு பாட்டு இருக்கு. வாங்கம்மா.
பாமா பாடு.
சரி வல்லைங்க.
நில காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது common விடும் நேரம், தூக்கம் வரல மாமா.
ஓ my God, தூக்கிக்கிட்டு போமா. தூக்கம் இல்லைன்னா பாய் தலானி தூக்கிட்டு போய் வேற இடத்துல படுக்கணும்.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
மசத்தை புடுங்குது.
தண்ணி கோடம் எடுத்து
வேற பாட்டு பாடுங்க, எம்பிட்டு பாட்டு.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா.
ஏ சூ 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 சொப்பன சுந்தரி நீ தானே, ஏ சொப்பன லோகத்தின் தேன்தானே, சொப்பன சுந்தரி நீ தானே, ஏ சொப்பன லோகத்தின் தேன்தானே.
ஊ அட்டவா மாமா, ஊ அட்டவா மாமா.
ஊ சொல்றியா பாப்பா ஊ. அந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாது, சினிமா பாட்டுல. என்னடி பாடுற?
என்ன பாட்டு பாடுப்ப?
பொம்பளை எப்படியா பாடுறது?
வேற
அப்படிலாம் பாடக்கூடாது. இப்போ ஒரு பாட்டு வந்துருக்கு தெரியுமா?
என்ன பாட்டு?
தேங்கே.
ஆரி ரீ ரோ.
ஏய்,
என்ன?
என்ன பூச்சி அடிச்சிருச்சுனா
ஆ கண்ணை திறக்கணும், அப்புறம் கம்பு கூட்டம் மூடணும். இரு
என்னது இது?
இரு
ரோ.
ம்
ஆ ரீ ரா ரீ ரோ.
என்னது இது? என்னது இது?
தாலாட்டு
எப்படி பாடுற?
இப்படிதான் தெரியும். புடிச்சா கேளு, பிடிக்கலன்னா நீ புடிச்சுக்கோ.
நான் தான் மைக் வச்சிருக்கேனே.
வச்சிருக்கியா?
ம் சரி பாடு.
இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு பாடுறேன் பாரு. இங்க வாங்கம்மா, இன்னைக்கு எல்லா பேர்த்தையும் பாட வைக்க போறேன். இதுதான் காதலா.
நான் என்ன செய்யணும்?
மயிரை புடுங்க செய்யணும்.
யார
ஏன் அந்த பாட்டுல கோரஸ் வரும்ல,
எப்படி? அது எனக்கு வராது.
செஞ்சு பழகிக்க.
நான் வர்றதை செய்யவா? நான் சரி பாடு.
அம்மாடி இதுதான் காதலா. எடுத்தவனே வாடி low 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 low.
எனக்கு வர்றதான் செய்ய முடியும். போ.
சரி நீ போய் அந்த ஏழாம் நம்பர் ரூம்ல படு, தேவா இருக்கேன்.
யார அனுப்புற?
ஏண்டா நல்லா இருக்கா மாப்பிள்ள. அம்மா நீயாச்சும் கிடைச்சா பாடுமா. அம்மாடி இதுதான் காதலா. பெரிய சுசீலாம்மா தங்கச்சி மகன்.
ஏய், சொன்னான்னு சொல்லாட்டாலும் சுசீலா
சூப்பர், கரெக்டா கரெக்டா பாடினாங்க. உண்மையிலே இதெல்லாம் ஒரு திறமை தான். ஏன்னா ஆடவும் தெரியணும் பாடவும் தெரியும். நன்றி. நீங்க வாங்கம்மா. பொட்டி அம்மாடி. அந்த பாட்டில் அப்படிதான் வரும். இதுதான் காதலா. வாயில புண்ணு என்றால் பசுமாட்டு வெண்ணெய் விழுந்து நக்கம் ஓத்தா. அம்மா வாங்கம்மா. Hello bro.
கரெக்டா தானே பண்ணேன்.
உண்மையிலேயே சிறப்பு பாடகி அருமை சகோதரி. ஏன்னா இவ்வளோ பெரிய சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லா பாட்டுமே சிறப்பாக.